Pradeep Ranganathan Comali, love today, Dragon படங்களின் வெற்றியை தொடர்ந்து இப்ப லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இப்பதான் டிராகன் 150 கோடி வசூல் அடிச்சிட்டு அடுத்ததா சுதா கொங்கராவின் உதவி இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்துல ஒரு புது படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்துல அவருக்கு ஜோடியா பிரேமலு புகழ் மமிதா பைஜு நடிக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. இப்போ இன்னும் 2 நடிகைகள் நடிக்க போறாங்கன்னு சொல்றாங்க. அது அனு இமானுவேல் மற்றும் சீரியல் நடிகை ஐஸ்வர்யா சர்மா. இந்த படம் எப்படி வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெற்றிமாறன் இயக்கத்துல தனுஷ் நடிச்ச வட சென்னை படம் எவ்வளவு பெரிய ஹிட்னு உங்களுக்கே தெரியும். இரண்டாம் பாகத்துக்காக ரசிகர்கள் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சூப்பர் நியூஸ் வந்திருக்கு. குட் நைட் லவ்வர், குடும்பஸ்தன் என ஹாட்ரிக் ஹிட் படங்களை கொடுத்த மணிகண்டன் வட சென்னை டூவில் நடிக்க போறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது உண்மையா இருந்தா படம் இன்னும் வேற லெவல்ல இருக்கும். சிவகார்த்திகேயன் இப்ப தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர் ஆயிட்டாரு. அவரோட அமரன் படம் 300 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. இப்ப AR Murugadoss இயக்கத்துல madharasi படத்திலையும் நடிக்கிறாரு. சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி படத்திலையும் நடிக்கிறாரு. madharasi படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போறதா சொல்றாங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக வெயிட் பண்ணுவோம். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல Good Bad Ugly படம் உருவாகிட்டு இருக்கு. டீசர் ஏற்கனவே செம்ம ஹிட். ஏப்ரல் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல அஜித்தோட மனைவி ஷாலினி மற்றும் சிம்ரன் நடிக்க போறதா தகவல் வந்திருக்கு. இது உண்மையா இருந்தா படம் வேற லெவல்ல இருக்கும். இவங்க மட்டும் இல்லாம சிம்புவும் cameo கொடுக்கறதா ஒரு ரூமர் வந்திருக்கு. இது நடந்தா வேற லெவல் சம்பவமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.